வணக்கம் மக்களே, நான் உங்கள் Prince ASK. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா my we three H பற்றிய தகவல் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் டவுன்லைன்ஸுக்கும் my we three ads உறுப்பினர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனல் வீடியோலாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பிளை கொடுத்து வச்சுருங்க. உங்களுக்கு தினசரி தகவல்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் சேனல், வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது வந்து பார்த்திங்கன்னா my we three ஆட்ஸில் நிறையா நபர்களுக்கு ஓஎம்மில் இருந்து CM வரைக்கும் எல்லா நபர்களுக்குமே வந்துட்டு ஒரு சில எரர் வந்து ஏற்பட்டுகிட்டு இருக்கும். அதை வந்துட்டு பார்த்திங்கன்னா டாஸ்க் கம்ப்ளீட் பண்ண முடியாத ஒரு சூழலும் ஏற்பட்டு இருக்குது. நிறையா பேர் நம்மக்கிட்ட கேட்டுகிட்டு இருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ நம்ம உறுப்பினர்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை, உறுப்பினர் இல்லாதவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா ஸோ இதை வந்து ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டாங்க. நம்ம எம்டி சார் ஆல்ரெடி வந்துட்டு ஸோ காவலில் வந்துட்டு இருக்கார். ஸோ அவர் இன்னும் வெளியே வராத சூழ்நிலை, ஆப்பும் வந்துட்டு இப்போ ஒர்க் ஆகலை. ஸோ இதை வந்துட்டு ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கிட்டு அவங்க ஆப்பை வந்து பேன் பண்ண போகிறாங்க, க்ளோஸ் பண்ண போகிறாங்க, முடக்க போகிறாங்க, இனிமேல் நீங்கள் எல்லாம் பயன்படுத்த முடியாது, உங்களுக்கு வருமானம் வந்துட்டு கொடுக்க போகிறது கிடையாது. ஸோ நம்ம கமெண்ட்டு கீழேயுமே இந்த மாதிரிலாம் போட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ எத்தனை கமெண்ட்டை பார்க்குறது நம்ம? ஸோ யோசிச்சு பார்க்கும்போது இந்த மாதிரியான விஷயமும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்ம பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை, பதட்டமடையவோ கவலைப்படவோ தேவையே இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நம்மளுடைய ஆப்பில் அப்டேஷன் நடந்துகிட்டு இருக்குங்கிறது நம்ம உறுப்பினர்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா முன்னாடியே வந்து எல்லோரும் அவங்க அவங்களுடைய டீமுக்கு வந்துட்டு கைட்லைன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி ஆப் அப்டேஷன் போகுது, நீங்கள் வந்துட்டு பொறுமையாக டாஸ்க்கை முடிஞ்ச அளவுக்கு விரைவாக முடிச்சுக்கங்கன்னு சொல்லி எல்லாருக்கும் ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம எந்த ஒரு பதட்டமும் கவலையும் அடைய போகிறதில்ல. ஆனால் இந்த உறுப்பினர்கள் இல்லாத மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தான் பாவம் பதட்டம் அடைஞ்சிட்டு இருக்காங்க. ஆப் வந்து பேன் ஆக போகுது, க்ளோஸ் ஆக போகுது. ஸோ அந்த மாதிரியான ரொம்ப வந்து உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டு கிடப்பாங்க. ஸோ அவங்களுக்கு தெரியாது இல்லையா இந்த விஷயம். ஸோ அதனால் வந்துட்டு எல்லோரும் ஒரு நம்பிக்கையோடு இருங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உங்களுடைய சப்போர்ட்டை வந்து கொடுக்க ஆரம்பிங்க. இப்போ நம்மளால் பார்க்க முடியுது எந்த அளவுக்கு நம்மளுடைய நிறுவனத்துடைய உறுப்பினர்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு நியூஸ்லேருந்து, ஸோ யூடியூப்பாக இருக்கட்டும் எல்லா இடத்துலையும் வந்துட்டு ஸோ அவங்களுடைய சப்போர்ட்டை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்பவுமே வந்துட்டு பெருமையாக இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு நம்ம நிறுவனத்தின் மேலே நம்பிக்கை கொண்டு மக்களின் நிறுவனம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்துட்டு இந்த நிறுவனம் வந்து செயல்பட்டுட்டு இருக்குது. ஸோ ஏன்னா நம்ம தினசரி வருமானம் எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தான் வருமானம் வந்துட்டு வராமல் இருக்கே தவிர நம்ம க வந்துட்டு நம்ம மொபைலில் வந்து அந்த ஒரு இன்கம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. என்றோ ஒரு நாள், ஸோ ஒரு மாதமோ இரண்டு மாதக்குள்ளேயே வந்துட்டு நமக்கு கிடைக்க போகிற வருமானம் தான் அது.
ஸோ அதனால் நம்ம வந்துட்டு சந்தோஷமாக இருக்கலாம், சரிங்களா? இப்போதைக்கு ஒரு சில பிரச்சனைகள் நம்ம வீட்டில் வந்துட்டு கடன் தொல்லை, ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி நம்ம போய் தான் ஆகணும், சரிங்களா? ஸோ நம்ம எம்டி சாருக்காகவும் நம்ம நிறுவனத்துக்காகவும் எல்லோரும் ஒரு பிரார்த்தனையை வச்சுக்கோங்க. கூடிய விரைவில் நம்ம எம்டி சார் வெளியே வரணும், நம்ம நிறுவனம் மென்மேலும் வளரணும், நம்மளை சுற்றி இருக்கவங்களும் நம்மளும் சேர்ந்து வளர ஆரம்பிக்கணும், பொருளாதாரத்தில் பெரிய அளவில் நம்ம சாதிக்கணும். அப்போ தான் இந்த நெகட்டிவாக பேசுகிறவங்களுக்கு முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்ட முடியும். So negative negative negative. So நெகட்டிவ்ங்கிற வார்த்தையை சொல்லும் போதே அந்த ஒரு நெகட்டிவ் வைப் நமக்கு கூட வந்துடும். ஸோ மேக்ஸிமம் எல்லோரும் பாசிட்டிவாக பாசிட்டிவாக பாசிட்டிவாகவே திங்க் பண்ண ஆரம்பிங்க. ஸோ நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும். ஸோ நம்ம வந்துட்டு எப்போவுமே வந்துட்டு நம்ம முன்னேற முடியாதா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம் அதே மாதிரி தான் நடக்கும். ஸோ நம்ம வந்து பெரிய லெவலில் சாதிப்போம் அப்படிங்கிறத நினைங்க. ஸோ எல்லாமே வந்து நடக்கும். ஸோ my we three ஆட்ஸில் ஜாயின் பண்ணி தன்னுடைய வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் மேலும் நான் வளரலை அப்படின்னு சொல்லி யாருமே இருக்க வாய்ப்பே கிடையாது. ஸோ அந்தளவுக்கு வந்து அவங்க அவங்களுடைய ஷேரிங்லாம் வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க யூடியூப் மூலியமாக, சோஷியல் மீடியா மூலியமாக. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். ஸோ கடைசியாக ஜாயின் பண்ண உறுப்பினர்களுக்கு வந்துட்டு வருத்தம் இருக்கும், ஒரு முறை கூட நான் வித்ட்ரால் எடுக்கலை. ஸோ கம்பெனியினுடைய சூழல் அந்த மாதிரி அமைஞ்சிருச்சு. ஸோ நம்ம எம்டி சார் வெளியே வந்த பிறகு பேமெண்ட் பற்றின அனைத்து தகவலும் கொடுப்பாங்க, சரிங்களா? இன்றைக்கி தான் பதினேழு. ஸோ இன்றைக்கி வந்து அரசு விடுமுறை. ஸோ மேக்ஸிமம் பதினெட்டு நாளை தினம் இல்லைன்னா நாளை மறுநாள் என்ன அப்படிங்கிற விஷயம் நமக்கு கோர்ட் மூலிமா வந்துட்டு நியூஸில் எல்லாத்துலேயும் வந்து போஸ்ட் பண்ணுவாங்க. நம்மளும் வந்துட்டு அந்த விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணலாம், சரிங்களா? அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நம்ம எம்டி சாருக்கு பெயில் கிடைக்கணும் அப்படிங்கிறத எல்லோரும் பிரார்த்தனையாக வச்சுக்கோங்க. ஸோ மேக்ஸிமம் இப்போது ஓஎம், பிஎம், சிஎம் ஸோ எந்த பிளானில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஆப் ஒர்க் ஆகலையா? ஸோ பெரும்பாலும் பிஎம் மெம்பருக்கு ஒர்க் ஆகலைன்னு சொல்கிறீங்க. ஸோ சிஎம்மாக இருக்க என்னுடைய ஆப்லேயுமே ஒர்க் ஆகலை தான், சரிங்களா? அப்பப்போ ஒர்க் ஆகாமல் இருக்கும், அப்பப்போ ஒர்க் ஆகும். ஸோ நம்ம ஆல்ரெடி முன்னாடியே பல முறை சொல்லியாச்சு, ஆப் அப்டேஷன் நடந்தால் ஒரு சில எரர் வந்து காமிக்க தான் செய்யும். முக்கியமாக வந்து ஆரம்பிக்கும் போதே வந்து ஒரு சிலருக்கு பிரச்சனை இருக்கும், லாக் அவுட் ஆகிருக்கும், லாகின் பண்ண முடியாது, லாகின் பண்ண முடியாத ஒரு சூழல் ஏற்படும். ஸோ லோடிங்குன்னே காமிக்கும், ப்ளீஸ் ட்ரை அகைன் காமிக்கும். ஒன்றும் இல்லை, கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் கழித்து ட்ரை பண்ணி பாருங்கள், ஒர்க் ஆகும். ஸோ அப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே வந்துட்டோம்னா நமக்கு வந்துட்டு அட்வர்டைஸ்மெண்ட்டு அந்த வீடியோ ஆப்ஷன் ஷோ ஆகாது. ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்களேன், க்ளோஸ் பண்ணிட்டு ஆன் பண்ணி பாருங்கள், ஒர்க் ஆகும். இல்லை ரெண்டு நிமிஷம் ஆப்லேயே இருங்க, பொறுமையாக லோடிங் ஆகுது. நான் வந்துட்டு கவனித்த விஷயம் இன்றைக்கி. ஸோ பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து கூட அந்த வீடியோ ஆப்ஷன் வந்து எனபிள் ஆகுது. அதுக்கப்புறம் நீங்கள் டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணலாம். ஸோ வீடியோ பார்த்து முடிச்சுட்டு அட்வர்டைஸ்மெண்ட்டை கிளிக் பண்ணோம்னா நம்ம ஒரு நூறுரூவாய்க்கு கூட பார்க்கல, ஆனால் வந்துட்டு டுடே இயர்னிங்ஸ் ரீச்டு அப்படிங்கிற மாதிரி காமிக்குது அப்படிங்கிறத சொல்கிறீங்க. ஸோ எல்லாருக்கும் அந்த பிரச்சனை ஏற்படுது. ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து திரும்ப அப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா திரும்பவும் அதே டுடே ஏர்னிங்ஸ் ரீச்சுங்கிறத தான் காமிக்கும். ஆப்பை சுத்தமாக க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு திரும்ப ஓப்பன் பண்ணி ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு சரியாக ஒர்க் ஆகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இந்த பிரச்சனை தான் வந்து வரும். அதுக்கப்புறம் சேவ் my earnings அதை வந்து கொடுக்கறதுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு அது ஒர்க் ஆகாமல் இருக்கும். Server could not accept something வந்துட்டு அதில் காமிக்கும். ஸோ அது ஒன்றும் இல்லை, ஒரு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் முயற்சி பண்ணலாம். கேன்சல் பண்ணிவிட்டு ஒர்க் பண்ணிங்கன்னா ஒர்க் ஆகும். ஸோ இதை எல்லாமே வந்து ட்ரை பண்ணேன், ஆப்புக்குள்ளே போயாச்சு, எதுவுமே வந்து ஒர்க் ஆக மாட்டேங்குது அப்படின்னா கிளியர் கேட்சி கொடுத்து பாருங்கள், ஒர்க் ஆகும். இல்லையா லாக் அவுட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழித்து பாருங்கள், ஒர்க் ஆகும். ஸோ மேக்ஸிமம் எல்லாருக்குமே வந்து அப்பப்போ ஒர்க் ஆகிட்டு தான் இருக்குது. ஏன்னா நான் காலையிலேயே டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டேனே, இப்போ எல்லாருக்குமே ஒர்க் ஆகணும் இல்லையா? ஸோ ஏன் அந்த பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா சர்வர் வந்து பேக்ரவுண்டில் அப்டேஷன் நடக்குது, அந்த சமயத்தில் நம்ம ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா அது ஒரு சின்ன எரர் வந்து ஏற்படுது. அதுவும் நம்ம ஒருத்தர் மட்டும் இதில் வந்து ஒர்க் பண்ணலை. ஸோ எழுபது லட்சம் மக்கள் இருக்கோம், சரிங்களா? எழுபது லட்சம் உறுப்பினர்கள் இருக்கோம் அப்படின்னா நம்ம ஒர்க் பண்ணுற நேரத்தில் ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் கூட அதில் வந்துட்டு ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஸோ அந்தளவுக்கு வந்துட்டு ஒர்க் லோடு அதிகமாகறனால பேக்ரவுண்டில் அப்டேஷனும் ந நடக்குது, நம்ம ஒர்க்கும் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்படிங்கிற சமயத்தில் இந்த பிரச்சனை ஏற்படுது. ஸோ அதனால் நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு பொறுமையாக தான் வந்துட்டு நம்ம செயல்படுத்த பண்ணணும், சரிங்களா? ஸோ ரெண்டு மூணு நாளாக வந்துட்டு நான் வந்துட்டு ஒர்க் பண்ணலை, என்னால் ஒர்க் பண்ணவே முடியலை அப்படின்னு சொல்கிறவங்க நம்ம இதுக்கு தெளிவாக ஒரு வீடியோ ஆல்ரெடி போட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோக்கு கடைசியில் கூட அந்த அந்த வீடியோவை நான் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து அதை கிளிக் பண்ணி பார்த்துக்குங்க, இன்னும் டீட்டெயிலாகவே நான் அதில் சொல்லியிருக்கேன். ஸோ மேக்ஸிமம் லாக் அவுட் பண்ணி லாகின் பண்ணாலே அந்த பிரச்சனை வந்துட்டு சரியாயிடுது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக இருங்க. ஸோ நம்ம எம்டி சார் வெளியே வந்த பிறகு எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு வந்து கிடைக்கும். My V three ads பற்றி உங்களுடைய கருத்தையும் பதிவு செய்யணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய கமெண்ட்டில் வந்து பதிவு செஞ்சு விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பிளை கொடுத்து வச்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.